தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
புதுக்கோட்டையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தலை காங்கிரஸ் எம்பி Thirunavukkarasar திறந்து வைத்தார். அப்போது அவர் கூறுகையில், ராமஜெயம் கொலை வழக்கு போல Jayakumar வழக்கையும் போலீஸ் கிடப்பில் போட்டுவிடக் கூடாது என்றார்.
மாவட்டத்தினுடைய புறநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் சகோதரர் Jayakumar அவர்களுடைய மறைவு மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் தரக்கூடியதாகும். அவர் இது மாதிரி அவருடைய உடல் எரிக்கப்பட்டு கிடப்பது இது சந்தேகத்துக்குரிய மரணமாக பத்திரிகைகள் எல்லாம் கொலை என்றோ தற்கொலை என்றோ இந்த மாதிரி மாறி மாறி செய்திகள் வருகிறது. அதனால் இந்த செய்தியுடைய அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியது சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள்ல இருந்து எல்லாருக்கும், பொறுப்பில் இருக்கிற எல்லாருக்கும் அதற்கான பொறுப்பு இருக்கிறது. அந்த நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இருக்கிறது எங்களுடைய காங்கிரஸ் கட்சியோடு சேர்ந்த ஒரு கூட்டணி அரசாங்கம், அதனுடைய முதலமைச்சர், காவல்துறை. முதல்ல காவல்துறையை நம்பி காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அந்த நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கு மேலே சிபிஐ வேணும், அது வேணும், வேணும்னு கேட்கறதெல்லாம் சொன்னால் இருக்கிற காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லைன்னா ஆகிடும். ஸோ முதல்ல காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும். இவர்களை கண்டுபிடிக்க வேண்டியது காவல்துறையுடைய பொறுப்பு, சட்டத்தை முன் நிறுத்த வேண்டியது காவல்துறையுடைய பொறுப்பு. அந்த பொறுப்பை காவல்துறை முழுமையாக சரியாக செய்ய வேண்டும் என்று நானும் நேற்று மாநில தலைவர் ஸ்பாட்டுக்கே போயிருக்கார். காங்கிரஸ் கட்சி இதுல நடுநிலையோடு யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதில் எந்த தாட்சணியமும் கிடையாது, தயக்கமும் கிடையாது. அது மாநில தலைவரே, கட்சியுடைய தலைவரே செல்வ அந்த ஸ்பாட்டுக்கு போயிருக்காரு, நின்றுருக்காரு, அடக்கம் பண்ணிட்டு வர்றதுக்கு இருந்து வந்திருக்காரு. ஆக கட்சியை பொறுத்த வரைக்கும் கட்சி நடுநிலையோடு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தோடு தமிழ்நாடு காங்கிரஸ் மட்டுமல்ல, அகில இந்திய காங்கிரஸும் அதே உணர்வு தான் இருக்கிறது. எனவே உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அப்படி நடவடிக்கைகள் காவல்துறையின் சார்பில் சம்பந்தப்பட்டு வந்த பிறகு அதில் கட்சியில சம்மந்தப்பட்டவர்கள் யாரும் இல்லை சம்மந்தப்பட்டோ இதோ அது மாதிரி வந்தால் தான் கட்சி அது மேலே அது மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க முடியும். இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் கட்சியோ கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளோ நிர்வாகிகள் மேலே யார் மேலேயும் நடவடிக்கை மேற்கொள்ள முடியாது. இப்போ சட்டப்படி தர்மப்படி அது இப்போ பண்ண முடியாது. ஆனால் காலம் தாழ்த்தாமல் பல கொலைகள் ஏற்கனவே 10 வருஷம், 5 வருஷம், 8 வருஷம், 10 வருஷமாலாம் கொலை நடந்து பிடிப்பாதான் கேஸ்லாம் இருக்கு. பக்கத்தில் இருக்கிற திருச்சி உட்பட உங்களுக்கே தெரியும் யார் என்னன்னு. அதான் அது மாதிரி கிடப்புல போடப்பட்ட ஒரு வழக்காகிடக்கூடாது. நாளாக நாளாக அது இப்போ இருக்கிற வேகம் குறைய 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 சரியா போயிடுங்கிற உணர்வோட அது கோல்டு ஸ்டோரேஜில் போடப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக அந்த சம்பவம் ஆகிடக்கூடாது. அதனால விரைவில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும், சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்.
ஆனா இவர் ஏற்கனவே வந்து தனக்கு கொலை மிரட்டல் இருக்குன்னு சொல்லி காவல்துறைக்கு மனு அளித்ததாகவும், அந்த இதுக்கு வந்து காவல்துறை அலட்சியமா செயல்பட்டதுனால தான் இந்த கொலை வழக்குன்னு சொல்லி டிடிவி தினகரன் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டுறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எதிர்கட்சிகள் என்ன வேணாலும் குற்றம் சாட்டலாம். யார் மேலேயும் குற்றம் சாட்டுவது சாதாரண எளிதான காரியம். அது போற போக்கில் யார் வேணாலும் என்ன வேணாலும் அதிகமாக சொல்லிட்டு போகலாம். ஆனால் அதே நேரத்தில் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் தனக்கு அந்த கடிதம் வந்து சேரலைன்னு சொல்லியிருக்கார். பின்னாடி இந்த சம்பவம் நடந்த பிறகு வீட்டில் இருந்து இப்போதான் அந்த கடிதம் காவல்துறைக்கு தரப்பட்டிருக்கிறது சொல்லியிருக்காரு. அதுவுமே ஒரு விசாரணைக்குரிய விஷயம்தான். இதுவுமே இவர் முதல்ல ஒரு லெட்டர் சொன்னாங்க, இப்போ என்ன 2-3 லெட்டர் எடுத்திருக்கா சொன்னாங்க. இந்த லெட்டர்கள்.